ஹாய் கைஸ், இது எஸ் அகாடமி காவலர் மற்றும் இராணுவ பயிற்சி மையம். தொடர்ந்து வந்து ஸ்டாட்டிக் வீடியோ வந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. ஜிகேஸ் வந்து நிறைய வந்துட்டு ஜிகே சம்மந்தப்பட்ட தொடர்ந்து போட்டு வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அப்ரிவேஷன் ஏற்கனவே வந்துட்டு அப்ரிவேஷனோட சுருக்கங்கள் நிறைய வந்துட்டு உங்களுக்கு வந்து ப்ரீவியஸ் வீடியோவில் வந்துட்டு போட்டிருக்கோம், சரிங்களா? இன்னைக்கு வந்து சிலது வந்து முக்கியமான சிலது எடுத்து வந்து இன்னைக்கு வீடியோஸாக நீங்கள் பார்க்க போறீங்க, சரிங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, In the field of informa- information and communication technology, what is the full form of E E P R O M? இதோட ஃபுல் ஃபார்ம் என்னன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க, சரிங்களா? இதோட ஃபுல் ஃபார்ம் என்ன? தகவல் மற்றும் தொடர்பு தொழில்நுட்பத்துறையில், தகவல் மற்றும் தொடர்பு தொழில்நுட்பத்துறையில் இந்த லெட்டருக்கான ஃபுல் ஃபார்ம் என்னன்னு கேட்குறாங்க, சரியா? இதுக்கான சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா electrically erasable programmable read only memory. இதுதான் வந்து இதோட ஃபுல் ஃபார்ம், சரிங்களா? Next, in the context of cloud computing, what is the full form of PaaS? PaaS, P A A S, PaaS ஓட ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதுக்கான சரியான விடை எதுன்னு பார்த்தீங்கன்னா platform as a service. Platform as a service. இந்த PaaS ஓட ஃபுல் ஃபார்ம் வந்துட்டு platform as a service. Next, in the context of I T service, in the context of I T service, what is the full form of P C B C P? B C அதாவது ஐடி சர்வீஸ்ல, ஐடி சேவைகள் சூழல்ல இருக்கக்கூடிய இந்த பிசிபியோட முழு வடிவம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க, சரிங்களா? இதோடைய முழு வடிவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா business continuity plan. I T form I T ஃபீல்டில் இருக்கக்கூடிய அந்த பிசிபியோட ஃபுல் ஃபார்ம் வந்துட்டு business continuity plan. Next, the full form of INTACH. The full form of INTACH. இன்டாக்கோட முழு வடிவம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதனுடைய முழு வடிவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Indian National Trust for Art and Culture Heritage. இதோட full form Indian National Trust for Art and Culture Culture Heritage. அதாவது இந்த வீடியோஸ் எல்லாமே வந்துட்டு கொஸ்டின் அண்ட் ஆன்சர் பேஸில் தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. அப்சர்வேஷன் பார்க்கணும் அப்படின்னா ப்ரீவியஸ் வீடியோ வந்துட்டு சர்ச் பண்ணி பாருங்க, உங்களுக்கு அப்சர்வேஷனுக்கான தனி வீடியோவே ஃபுல்லாக வந்துட்டு போட்டிருக்கோம், சரிங்களா? Next, What is the full form of M O U? அதாவது M O U ஓட முழு வடிவம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதனுடைய முழு வடிவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா Memorandum of Understanding. Memorandum of Understanding. Next, in the context of N I T I Aayog, N I T I I N I T I Aayog, what is the does T stand for in N I T? அதாவது இதுல வரக்கூடிய அந்த டீக்கான சிம்பல் எதை குறிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்ப டீக்கான சிம்பல் எதை குறிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதுல எதை குறிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபார்மிங். டிரான்ஸ்ஃபார்மிங் இதுதான் வந்து குறிக்கிறது. சரிங்களா? Next, what does T stand for I A T M? இப்போ ஏடிஎம் வந்துட்டு உங்களுக்கு தெரிஞ்சது தான், ஆட்டோமேட்டிக் டெல்லர் மிஷின்ன்றது உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சது தான். அப்போ என்ன கேட்குறாங்க இவங்க, டி அந்த ஏடிஎம்ல வரக்கூடிய டி அப்படின்ற லெட்டர் கீழே வரதுல எதை குறிக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ டெல்லர், டெல்லர் என்பது தான் சரியானது. Next, in D A S D, in D A S D, what is the full form of A? A ஓட ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இந்த D A S D அப்படின்றதோட ஃபுல் ஃபார்ம் வந்துட்டு director director access storage device device ஓகேங்களா? டைரக்டர் அசஸ் ஸ்டோரேஜ் டிவைஸ். அப்ப ஏ என்பதோட ஏ என்பதோட வடிவம் எதை குறிக்கிறது? அசஸ், அசஸ் என்பதை குறிக்கிறது. சரிங்களா? Next, which of the following abbreviations related to categories categories of Indian civil service in incorrect? இதுல வந்த இந்திய குடிமை பணிகளின் வகைகளுடன் தொடர்புடைய பின்வரும் சுருக்கங்களில் எது வந்துட்டு இன்கரெக்ட்னு கேட்குறாங்க, எது வந்துட்டு தவறானதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இப்போ ஐஏஎஸ்னா என்னது? ஐஏஎஸ் உங்களுக்கு தெரிஞ்சதுதான், இந்தியன் அட்மினிஸ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸ். சரிங்களா? அப்போ ஐசிஎஸ் பார்க்கலாம். ஐபிஎஸ்னா என்னது? ஐபிஎஸ்னா வந்துட்டு இந்தியன் போலீஸ் சர்வீஸ்.
ஓகே, அப்ப ஐஎஃப்எஸ், ஐஎஃப்எஸ்னா என்னது? Indian Foreign Service. Foreign Service. இப்போ இது எல்லாமே வந்துட்டு இந்திய குடிமை பணிகள்ல வகையுடன் தொடர்புடையது. சரிங்களா? இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐசிஎஸ்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Indian Civil Service. Indian Civil Service. அப்போ இதனுடன் தொடர்பு இல்லாதது, இன்கரெக்டா இருக்கிறது இந்த இந்தியன் சிவில் சர்வீஸ் என்பதுதான். சரிங்களா? Next, in the context of banking sector, what does F stand for in I F S C? இப்போ நம்ம பேங்க் புக்கில் எல்லாருமே வந்துட்டு ஐஎஃப்எஸ்சி நம்பர் ஐஎஃப்எஸ்சி நம்பர்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ அந்த ஐஎஃப்எஸ்சி நம்பருக்கான எஃப், இந்த எஃப் வரக்கூடிய அந்த லெட்டருக்கான விளக்கம் என்னன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சரிங்களா? இப்போ அதை இப்போ ஐஎஃப்எஸ்சினா என்ன ஃபுல் ஃபார்ம், அதோட ஃபுல் ஃபார்ம் என்ன? Indian Financial System Code. அப்ப ஐஎஃப்எஸ்சியோட ஐஎஃப்எஸ்சியோட ஃபுல் ஃபார்ம் என்ன? Indian Financial System Code. அப்ப அவங்க கேட்கறது என்ன? எஃப்க்கான மீனிங் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்ப இங்க என்ன வரும்? ஃபினான்சியல். அப்ப எஃப்க்கான மீனிங் என்னது? ஃபினான்சியல். ஓகேவா? நெக்ஸ்ட், ஆர்மி என்பதன் விரிவாக்கம். சரிங்களா? இப்போ இதுக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் வந்து அப்ரிவேஷன் மட்டும் கொடுத்துருப்பேன், ஷார்ட் ஃபார்ம் மட்டும் கொடுத்துருப்பேன். அடுத்து வரக்கூடிய ஒரு நாலு கேள்விகளுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கமெண்ட்ல வந்துட்டு எது சரியான பதில் சொல்லிட்டு சொல்லுங்க. சரிங்களா? இப்போ ஆர்மி என்பதற்கான விரிவாக்கம் என்ன? இந்த நாலுத்துல எது? அலர்ட் ரெகுலர் மொபிலிட்டி எங்கா, அலர்ட் ரெகுலர் மொபைல் எங்கா, அலர்ட் ரீட் மொபிலிட்டி எங்கா, ஆல் ரெகுலர் மொபைலிட்டி எங்கா அப்படின்றது நீங்க எனக்கு கமெண்ட்ல வந்துட்டு சொல்லுங்க. ஓகேவா? நெக்ஸ்ட், இபிசி என்பதன் விரிவாக்கம். இபிசியோட விரிவாக்கம் என்னன்னு சொல்லுங்க. எக்கனாமிக்கலி பேக்வர்ட் கிளாஸா, எலக்ட்ரோ பேக்வர்ட் கிளாஸா, எலெக்ஷன் பேக்வர்ட் கிளாஸா, எக்கனாமிக்கலி பேக் கிளாஸஸா? இப்போ இது நாலுத்துல எது சரியான விடைன்றதை கமெண்ட்ல வந்துட்டு நீங்க ஃபுல்லா ஆன்சர் சொன்னாலும் ஓகே, அப்படின்னா டுவெல்த்துக்கு வந்துட்டு ஏ அல்லது பி சி டி அந்த மாதிரி ஆன்சர் சொன்னாலும் ஓகே. ஓகேவா? நெக்ஸ்ட், ஐசிசி என்பதன் விரிவாக்கம் என்ன? ஐசிசியோட விரிவாக்கம் என்ன? இந்தியன் கிரிக்கெட் கவுன்சிலா, இன்டர்நேஷனல் கிரிக்கெட் கவுன்சிலா, இன்டர்நேஷனல் சிவில் கவுன்சிலா, இன்டர்நேஷனல் கிரிக்கெட் கவுண்டரா அப்படின்றத ஆப்ஷன்ல வந்துட்டு நீங்க சொல்லுங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் எம்ஆர்பி. எம்ஆர்பியோட விரிவாக்கம் என்ன? நம்ம நிறைய நம்ம புழக்கத்துல இருக்கக்கூடிய வார்த்தை இப்போ வந்து எம்ஆர்பின்றது, சரியா? அப்ப எம்ஆர்பியோட விரிவாக்கம் என்ன? மேக்சிமம் ரீட்டைல் பிரைஸா, மினிமம் ரீட்டைல் பிரைஸா, மேக்சிமம் ரீட்டைல் பிரைஸா, இல்லைன்னா மேக்சிமம் ரேட் பிரைஸா அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் சென்செக்ஸ் என்பதன் விரிவாக்கம். இப்போ சென்செக்ஸ் இந்த வார்த்தையும் நம்ம நம்ம தினமும் கேட்கக்கூடிய ஒரு வார்த்தை தான், சரியா? அப்ப சென்செக்ஸ் என்பதோட விரிவாக்கம் என்ன? ஸ்மால் எக்ஸ்சேஞ்ச் சென்சிட்டிவ் இண்டெக்ஸா, ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் சென்சஸ் இண்டெக்ஸா, இல்லைனா ஸ்மால் எக்ஸ்சேஞ்ச் சென்சிட்டிவ் இன்கம் டாக்ஸா, இல்ல ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் சென்சிட்டிவ் இண்டெக்ஸா? இப்போ இது எதுல சரியானதுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல வந்துட்டு சொல்லுங்க. தொடர்ந்து வந்து வீடியோஸ் பார்த்துட்டு வாங்க. அடுத்தடுத்த வீடியோஸ்ல உங்களுக்கு பயனுள்ளதாக நிறைய செய்திகளை வந்து தொடர்ந்து போட்டு வரோம். Thank you.